கடன் அல்லாஹ் எப்படி திருப்பி தருவான் அல்லாஹ் எழுவது மடங்காக்கி தருவான் ஷாம் நீங்க கொடுக்கிற ஒவ்வொன்றிருக்கும் எழுநூறு மடங்கு தருவான் ஷாம் நாம வச்சு கொள்ளது இது கொரோனுடைய வாக்குறுதி இது எங்களுடைய சமூகம் அது முஸ்லிம் மாத்திரம் அல்ல மனித சமூகம் எண்ணி மிக்க சகோதரர்களே அம்மாமன் ஆகா குடுக்கோம் எங்கள்ட இல்ல குடுக்க தூண்டோம்

இந்த ஆயிரம் டாலர் நீங்க நினைக்காதீங்க கடன் இது என்ன கடன் அல்லாஹ் திருப்பி தருவான் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் என்ன செய்வான் திருப்பி தருவான் அதனால தான் குருவான்ல ஆறு இடத்தில் அல்லாஹ் சொல்றான் கடன் தான் அநியாயமாகாது இன்ஷா அல்லாஹ் நீங்க ரெண்டாயிரம் டாலர் கொடுத்தீங்க ஒரு பெடரேஷனுக்கு கொடுத்தீங்க சாப்பாட்டை சமைச்சு கொடு இந்த நேரம் நான் செலவழிக்கிறேன் என்கிட்ட எரிக்கிறது உங்களோட ரெண்டாயிரம் டொலரும் கடன் ரெண்டாயிரம் டொலரும் என்ன கடன் அல்லா எப்படி திருப்பி தருவான் அல்லா எழுவது மடங்காக்கி தருவான் நீங்க கொடுக்கிற ஒவ்வொன்றுக்கும் எழுநூறு மடங்கு தருவான் வச்சு கொள்ளுங்கள் இது குருவானுடைய வாக்குறுதி இது கொடுக்கிறது ஒரு நாளும் வீணாகாது மக்களுக்கு தூண்டுங்க மக்களுக்கு ஏதன் கொடுப்பாரோத்தூலில் சொல்ற உங்களுக்கு சொர்க்கத்துடைய பாதே லேசாக்கும் கொடுங்க கொடுங்க இந்த நேரம் பார்த்து கஞ்சனாயிரம் கஞ்ச சிந்தன எங்களை விட்டு விலியாகும் வ அமா மம் பகில வஸ்தகனா அல்லாஹ் சொல்றார் கஞ்சர்கள் இருப்பீங்க அதே யாருக்கு நடதா எனக்கு நான் கனடியன் Sri Lankaல நடதா எனக்குன்னு என் குடும்பத்துக்கு நடக்க இல்லையே அது யாருக்கோ நடக்குது இல்ல அப்படி பார்க்காதீங்க யார் இந்த நேரம் கஞ்சத்தனம் செய்வீர்களோ அல்லாஹ் சொல்றார் ஃப அமா உங்களுக்கு நரகத்துடைய லேசாக்குவோம் கஞ்சனானா எந்த பாதை நினைக்க கூடாது கஞ்சர்களுக்கு அந்த கஞ்ச சிந்தன் இருக்கவே அது நரகத்தின் பக்கம் வழிகாட்டும்

ஒன்றும் செய்யல அது உங்களுக்கு